ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. 2006 செப்டம்பர் 11ஆம் தேதி சூர்யாவுக்கும் ஜோதிகாவுக்கும் கல்யாணம் ரெடி பண்றாரு சிவகுமார். சிவகுமார் சூர்யாவோட அப்பா விஜயகாந்த் சார் வீட்டுக்கு நேர்ல போய் பத்திரிக்கை வைக்கிறாரு. அப்படி சிவகுமார் என்ன சொல்றாருன்னா, விஜயகாந்த் சார்கிட்ட, விஜயகாந்த், நம்ம பையன் சூர்யாவுக்கும் ஜோதிகாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த கல்யாணத்துக்கு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வராங்க. ஏன் சொல்ல போனா அதிமுகல இருந்து ஜெயலலிதா அம்மா வராங்க, திமுகல இருந்து கலைஞர் வராங்க, இப்படின்னு பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வராங்க. கண்டிப்பா நீங்களும் வரணும் விஜயகாந்த் அப்படின்னு சிவகுமார் விஜயகாந்த் சாரை பார்த்து சொல்றாங்க. விஜயகாந்த் சாருக்கு அந்த டைம்ல பயங்கரமா கோவம் வருது. சிவகுமார், இந்த பத்திரிகை தூக்கிட்டு நீங்க வெளியே போங்க, உங்க பையன் கல்யாணத்துக்கு என்னால வர முடியாது அப்படின்னு அந்த இடத்துலயே ஆணித்தரமா சொல்லிடுறாரு. சிவகுமார் அந்த இடத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம தலை குனிஞ்சபடியே அந்த இடத்த விட்டு நிமிர்ந்து போயிடுறாரு. இப்படி சூர்யா ஜோதிகா இவங்க கல்யாணத்துக்கு கேப்டன் அவர் வரல. இதுக்கப்புறம் சூர்யா ஜோதிகா கல்யாணம் முடிஞ்ச ஒரு மாசத்துக்கு அப்புறம் கேப்டன் சூர்யாவுக்கும் ஜோதிகாவுக்கும் கிஃப்ட் வாங்கிட்டு போய் சூர்யா ஜோதிகா வீட்டுக்கு போய் அந்த கிஃப்டை கொடுத்துட்டு ஆசீர்வாதமும் பண்ணிட்டு வந்துடுறாரு. இதை பார்த்த மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு கேப்டன் சூர்யாவோட கல்யாணத்துக்கு வராததுனால அதை பழி வாங்குறதுக்காக சூர்யா கேப்டன் இறந்ததுக்கு கூட வரல. சூர்யா கேப்டன் இறந்தப்போ துபாயில இருக்காரு. சூர்யானால கேப்டன் உடலுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்த வர முடியல. அதனால என்ன பண்றாருன்னா அழுவுறாரு, கண்ணீர் விட்டு அழுவுறாரு சூர்யா. அதை வீடியோ பிடிச்சி போஸ்ட் போடுறாரு சோசியல் மீடியால. அதுல என்ன சொல்றாருன்னா, சூர்யா, கேப்டன் நீங்க இறந்ததை பாக்குறதுக்கு கூட என்னால வர முடியல, கண்ணீர் அஞ்சலி செலுத்துறதுக்கு கூட என்னால வர முடியல, நான் ஒரு பாவி ஆயிட்டேன் அப்படின்னு அழுவுறாரு சூர்யா. இத பார்த்த பைல்வான் ரங்கநாதன் என்ன பண்றாருன்னா, சூர்யா தான் கண்ணுல கிளிசரின் ஊத்தி அழுவுறாரு. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு காலையில சூர்யா, கார்த்தி, சிவகுமார் இவங்க 3 பேரும் விஜயகாந்த் சார் உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக சென்னையில கோயம்பேடுல தேமுதிக ஆபீஸ்க்கு போறாங்க. விஜயகாந்த் சார் உடலையும் பாக்குறாங்க, கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாங்க. சூர்யா அந்த இடத்துல கண்ணுல இருந்து தண்ணி கொட்டுது.
இதை பார்த்த பயில்வான் ரங்கநாதன் என்ன சொல்றாருன்னா, சூர்யா சாதாரணமா அழுவல, ஏன்னா ஒரு நடிகன் சாதாரணமா அழுகுறானா இல்ல கிளிசரினோட அழுகுறானா அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். சூர்யா சாதாரணமா அழுவல, கிளிசரின் ஊத்திட்டு வந்திருக்காரு, அதனாலதான் இப்படி அழுகுறாரு. இப்படி கிளிசரின் போட்டு அழுவுறதுனால கேப்டன் உயிரோட திரும்பி வந்துருவாரா, எதுக்கு சூர்யாவுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு சூர்யாவை பார்த்து பயில்வான் ரங்கநாதன் கேட்டிருக்காரு. இதை பார்த்த சூர்யாவோட ஃபேன்ஸ், கார்த்தியோட ஃபேன்ஸ், சூரிய சிவகுமாரோட ஃபேன்ஸ், விஜயகாந்த் சாரோட ஃபேன்ஸ் இப்படின்னு எல்லாருமே என்னதான் இருந்தாலும் ஒரு மூத்த நடிகரை நீங்க இப்படி திட்டுறது ரொம்ப தப்பு, இப்படி அசிங்கப்படுத்தவே கூடாது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு வராங்க.